தேவனுடைய வழிகள் நியாயம் நிறைந்தவைகள். அவர் ஒரு நீதியுள்ள நியாயாதிபதி. தம்முடைய மக்களை எப்போதும் நீதியின் வழியில் நடத்துகிறார். அவருடைய தீர்ப்புகள் அனைத்தும் நேர்மையும் சத்தியமும் நிறைந்தவை. அவர் தீர்ப்புகளில் எந்த பாகுபாடும் இல்லை.
இன்றைய அனுதின தியானம். நியாயந்தீர்ப்பது நீதிமானுக்குச் சந்தோஷமும் அக்கிரமக்காரருக்கோ அழிவுமாம். நீதிமொழிகள் இருபத்தொன்று பதினைந்து. தேவனுடைய வழிகள் நியாயம் நிறைந்தவைகள். அவர் ஒரு நீதியுள்ள நியாயாதிபதி. தம்முடைய மக்களை எப்போதும் நீதியின் வழியில் நடத்துகிறார். அவருடைய தீர்ப்புகள் அனைத்தும் நேர்மையும் சத்தியமும் நிறைந்தவை. அவர் தீர்ப்புகளில் எந்த பாகுபாடும் இல்லை. மனிதர்கள் வெளிப்புறத்தை பார்ப்பது போல தேவன் பார்ப்பது இல்லை. அவர் நம்முடைய இதயத்தின் ஆழத்தை அறிந்தவர். அதனால் அவர் தீர்ப்பு எப்போதும் நேர்மையானது, பரிசுத்தமானது. நீதிமான்கள் யார்? அவர்கள் தங்கள் வாழ்க்கையை எப்போதும் தேவனுடைய வார்த்தையின்படி நடத்துகிறார்கள். அவர்கள் தேவனுடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கிறார்கள். அவர்களுக்காக தேவன் கிரியை செய்கிறார். அவர்களுக்காக அவர் நியாயத்தை நிறைவேற்றுகிறார். எனவே நீதிமான்களுக்கு தேவனுடைய நியாய தீர்ப்பு ஒரு நிம்மதியும் மகிழ்ச்சியும் கொடுக்கிறது. அக்கிரமக்காரரின் கண்களுக்கு தேவனுடைய வழிகள் மறைக்கப்பட்டிருக்கிறது. அவர்களின் இதயம் பாவத்தால் கடினமாக இருப்பதால் தேவனுடைய சத்தியத்தை அவர்கள் உணர முடியாது. எனவே அவர்கள் அவற்றை நோக்குவதில்லை. அவர்கள் தங்கள் பாவங்களில் தொடர்ந்து நடக்கிறார்கள். தேவனுடைய நியாயம் அவர்களுக்கு தண்டனையாக இருப்பதால் அது அவர்களுடைய இதயத்தில் துக்கத்தையும் பயத்தையும் உண்டாக்குகிறது. நியாய தீர்ப்பு என்றால் என்ன? ஒரு மனிதனின் மீது குற்றச்சாட்டு சுமத்தப்படும் போது அந்த குற்றச்சாட்டுகள் உண்மையா என்பதை ஆராய்வது நியாய தீர்ப்பு எனப்படும். இதற்காக பல்வேறு ஆவணங்கள், ஆதாரங்கள் மற்றும் சாட்சிகள் மூலம் விசாரணை நடத்தப்படுகிறது. இந்த விசாரணையின் முடிவில் கிடைத்த ஆதாரங்களின் அடிப்படையில் அவர் குற்றவாளியா அல்லது நிரபராதியா என்று தீர்ப்பு வழங்கப்படுகிறது. ஆனால் தேவனுடைய நியாய தீர்ப்பு என்பது வெறும் சட்ட ரீதியான செயல் அல்ல. அது தேவனுடைய நீதியையும் பரிசுத்தத்தையும் வெளிப்படுத்தும் ஒரு ஆழமான ஆன்மீக உண்மையாகும். அன்றியும் ஒரே தரம் மரிப்பதும் பின்பு நியாய தீர்ப்படைவதும் மனுஷருக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறது. பின்பு நான் பெரிய வெள்ளை சிங்காசனத்தையும் அதின்மேல் வீற்றிருக்கிறவரையும் கண்டேன். அவருடைய சமூகத்திலிருந்து பூமியும் வானமும் அகன்று போயின, அவைகளுக்கு இடங்காணப்படவில்லை. மரித்தோராகிய சிறியோரையும் பெரியோரையும் தேவனுக்கு முன்பாக நிற்க கண்டேன். அப்பொழுது புஸ்தகங்கள் திறக்கப்பட்டன. ஜீவ புஸ்தகம் என்னும் வேறொரு புஸ்தகமும் திறக்கப்பட்டது. அப்பொழுது அந்த புஸ்தகங்களில் எழுதப்பட்டவைகளின்படியே மரித்தோர் தங்கள் கிரியைகளுக்கு தக்கதாக நியாய தீர்ப்படைந்தார்கள். சமுத்திரம் தன்னிலுள்ள மரித்தோரை ஒப்புவித்தது. மரணமும் பாதாளமும் தங்களிலுள்ள மரித்தோரை ஒப்புவித்தன. யாவரும் தங்கள் தங்கள் கிரியைகளின்படியே நியாய தீர்ப்படைந்தார்கள். வெளிப்படுத்தல் இருபது பதினொன்று முதல் பதிமூன்று வரை.
இந்த உலகத்தில் பிறந்த எல்லோரையும் தேவன் ஒரு நாள் நியாயம் தீர்க்கப் போகிறார். அந்த நியாய தீர்ப்பில் நீதிமான் குற்றமற்றவன் என்று நிரூபிக்கப்படுவான். எனவே அது நீதிமானுக்கு சந்தோஷத்தை கொடுக்கிறது. நம்மை நாமே நிதானித்து அறிந்தால் நாம் நியாயந்தீர்க்கப்படும். நாம் நியாயந்தீர்க்கப்படும் போது உலகத்தோடே ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படாதபடிக்கு கர்த்தராலே சிட்சிக்கப்படுகிறோம். ஒன்று கொரிந்தியர் பதினொன்று முப்பத்தொன்று முதல் முப்பத்தி இரண்டு. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.